Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் மணநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள். பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். பாபா அழைக்கிறார். அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக, நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக, மேலும் மனம் ஒரு நிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார். பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்துச் சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார். வாருங்கள், பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம். அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் நான் உன்னை வணங்க ஆரம்பித்த போது என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி எனக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தினீர்கள். ஆனால் இப்போது நீயே கதி என்று இருக்கின்றேன். இருந்தும் என்னை ஏன் கைவிட்டு விட்டீர்கள் என்று கேட்கும் அன்பு குழந்தையே, உன்னை கைவிட்டு விட வேண்டும் என எப்போதும் நான் நினைத்து கூட பார்த்ததில்லை. நீ கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக உன்னை படைக்கவும் இல்லை. எந்த நிலையிலும் என் மீது நம்பிக்கை வைத்து உனது வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நினைத்தே உன் அருகில் இருக்கின்றேன். இதுவரை உனக்கு நான் செய்த எந்த அற்புதமாவது உனது வாழ்க்கையை மாற்றியிருக்கின்றதா? கூறு. அதெல்லாம் சாதாரண அற்புதங்கள். தொலைந்து போன செருப்பை கண்டுபிடித்து தருவதும் காணாமல் போன நகையை தேடி பிடித்து தருவதும் ஒரு அற்புதமா? இது உன் வாழ்க்கையை மாற்றிவிடுமா? இப்போதிருக்கும் சிரமமான உன் வாழ்க்கையை மாற்றுவதே உண்மையான அற்புதம். இந்த அற்புதத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன்னை அதற்கு தகுதியாக்க வேண்டும் என்பதாலேயே இந்த பாராமுகம். அதற்காக உன்னை கவனிக்காமல் இருந்து விடுகிறேன் என நினைக்காதே. என்னை சரணாகதி அடைகிறாயா என்று கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் அப்பா சாய் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம்.
பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம். அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை. நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். வாருங்கள், இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். பிரார்த்தனாஷ்டகம் 8 பிரார்த்தனைகள். சாந்தமான மனம் கொண்ட சாயிநாதரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலே, உண்மையின் இருப்பிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே, ஷீரடி வாழ் இறைவனே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை வழங்குபவரே, பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே, அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே, தங்களை சரணடைந்தவரை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே. மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே. நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அலை அலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக. நீங்கள் கோமாதா, நான் பிறந்த இளங்கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திரகாந்த கல். தங்கள் பாதங்கள் கங்கை நதி. பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன். உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள். என் கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். இந்த கணு தங்களின் தாசன். இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன். எனது பாவங்கள், துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம். பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம். இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், Om Sai Ram. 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 Om Sai Ram.
Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Ram. Om Sai Om Sai Ram. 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 Om Sai ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
மீண்டும் நாளை காலை இந்த அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.